Green touch real estate அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் இரண்டு ஏக்கர். சிப்காட்லேருந்து நமக்கு ஒரு நாலாவது கிலோமீட்ரு இல்லை மூணாவது கிலோமீட்டர் வரும் சார். திருவண்ணாமலை டு செஞ்சி பைபாஸ்லேருந்து நமக்கு இந்த இடம் அமைந்துள்ளது. நல்ல ரெட் சாயில் பூமி சார். ரெண்டு ஏக்கர் இருக்குங்க. நல்லா ஸ்கொயராக பாக்ஸ் மாதிரி இருக்குது. பக்கத்தில் அப்படியே தேக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். நமக்கு இந்த திருவண்ணாமலை பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டரில் நம்ம சைட்டு வரும் சார்.
மேப் எடுத்து உனக்கு அனுப்புகிறேன்.
தார் ரோடு தான் சார். அப்படியே சார். சார் ஒரு சின்ன காவா இருக்குது. இந்த காவாவில் வந்து ஒரு பழுப்பு மட்டும் நம்ம போட்டுக்கணும் சார். அதை அப்படியே பண்ணிக்கலாம் சார்.
ஆ, நாலு உயரான பைப் மாதிரி போடணும்.